வணக்கம், குளோரியானி என்னுடைய பெயர். நாம் தமிழர் கட்சி. தோழர் இரண்யாமா, பேர் இரண்யா, பொம்பளை, ஆனா தோழராம். தோழருங்கிறது ஆணை குறிக்கக்கூடியது, தோழி பெண்ணை குறிக்கக்கூடியது. இது பெண் உடம்பா இருக்குது, ஆனா தோழராம், தோழர் இரண்யாவாம். அதான் நான் ரெண்டு கட்டான்னு சொல்லுது. அது நான் அவனும் இல்ல அவனும் இல்ல, இல்ல நான் அவள் அவன் அப்படின்னு சொல்லுது. நீ சொல்லு, நீ அப்படி கூட பிறந்துட்டு போ, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நான் வந்து இதுல திருநங்கைகளையோ திருநம்பிகளையோ கண்டிப்பா தரக்குறைவா பேசல. நான் அவங்களுக்கு ஆதரவானவ. ஏன்னா திருநங்கை திருநம்பிங்கிறது பிறப்பின் தவறு. பிறப்பிலேயே டிஎன்ஏல, ஜீன்ல, குரோமோசோம்ல, இல்லைன்னா ஹார்மோன் சுரக்கிறதுல ஏற்படக்கூடிய இயற்கை மாற்றம். இதுக்கு நீங்க வந்து காரணம் கிடையாது. இது வந்து இயற்கையின் தவறால் நீங்க வந்து இப்படி ஒரு சங்கடமான ஒரு பாலினத்துக்குள்ள நீங்க ஆளாகிறீங்க, இல்ல ஆக்க வேண்டியதா மாறி போயிருது. அதனால நான் அவங்கள யாரையும் குறை சொல்லல, அவங்கள நான் மதிக்கிறேன். அவங்களும் நம்மை போல் ஒரு மனிதர்கள் தான். அதனால அதை தள்ளிருங்க. இது எப்படி தெரியுமா, பெண்ணாதாங்க இருக்கும், பெண்ணாவே தான் வளரும், நினப்பும் பொண்ணாதான் இருக்கும், ஹார்மோன்ஸும் பெண் மாதிரியே தான் சுரக்கும். ஆனா இடையில இந்த பெரியார் கிழமை ஒருத்தர் இருக்கா இல்லையா, ஈவேரா வந்து உள்ள உட்காந்துருவான். இந்த பெண்களுக்குள் தோழர், நான் அவன், நான் அவன் இல்லை, நான் அவள் இல்லைன்னு சொல்லிட்டு, அதாவது திருநங்கை திருநம்பி அப்படிங்கிற இலக்கணத்துக்குள்ள அவங்க வரமாட்டாங்க. முழுக்க முழுக்க பெண்ணாகவோ இல்ல ஆணாகவோ தான் இருப்பாங்க. ஆனா இந்த ஈவேரா உள்ள புகுந்துருவாரு. ஈவேரா உள்ள புகுந்த உடனே தன்னுடைய மொத்த பாலினத்தையும் மறந்து நான் அவன் இல்லை, நான் அவள் இல்லைன்னு வந்து நாங்க வானவில், நாங்க யாருமே இல்லை வானவில்னு ஒரு கோஷ்டி வந்து நிற்கும். இது கண்டிப்பாக மனப்பிறழ்வு நோய். எனக்கு நல்லாவே தெரியும். நானும் இதை பத்தி எனக்கு தெரிஞ்ச சைக்காலஜிஸ்ட், சைக்கியாட்ரிக் நிபுணர்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்கேன். ஏன்னா ஓரளவு எனக்கு இதை பத்தின ஒரு ஐடியா இருந்ததுனால அதை தெளிவுபடுத்தும்படி பேசியிருக்கேன். முழுக்க முழுக்க ஏன் பிள்ளைங்களே சொல்லும், முழுக்க முழுக்க திருநங்கை திருநம்பி வேறமா. ஆனா இந்த வானவில் கோஷ்டி இருக்கு இல்லையா, இது ஈவேராவின் தத்துவங்களை உள்ள வாங்கிக்கிட்டு ஆணும் பெண்ணும் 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 நாங்க அப்படிதான் இருப்போம். நாங்க ஒரு ஆணை கட்டி குழந்தை கூட பெத்துப்போம், அதுக்கு முகநூல்ல அப்படியே படம் வச்சிருக்கு, பெத்துப்போம். ஆனா ஒரு பெண்ணை பார்த்தாலும் நாங்க விட்டுக்க மாட்டோம், பெண்ணை பார்த்தாலும் நாங்க வச்சுப்போம், இன்னொரு ஆணை பார்த்தாலும் வச்சுப்போம், பெண்ணோடும் வச்சுப்போம் ஆணோடும் வச்சுப்போம் அப்படின்னு சொல்ற ஒரு கோஷ்டி. இந்த கேடு கட்ட கோஷ்டி எங்கள் அண்ணன் சீமானுடைய போஸ்டர் அந்த இத மேல அந்த பெண் பொறுக்கி பெண் பித்தன் பெரியார், அத பெரியார்ல சிறியார் ஈவேராவோட படத்தை ஒட்டிக்கிட்டு அண்ணன் சீமானை பார்த்து வேண்டாத தகாத வார்த்தைகளை கூறுது. அண்ணன் சீமான் என்ன உங்களை மாதிரி வாத்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? இல்ல யார் யார வேணாலும் வச்சுக்கலாம், பெண் வந்து தனக்கு ஆசைப்பட்டா புருஷன் கூட தான் இருக்கணும்னு கிடையாது, புருஷனை தவிர்த்து வேற எவனு கூடயும் போலான்னு சொன்னாரா? சொன்னது பொறுக்கி ஈவேரா தான் சொன்னாரு. பிறகு எப்படி அண்ணனை நீங்க அந்த தரங்கட்ட வார்த்தைகள்ல சொல்லுவீங்க? நீ இத சொல்ற தோழர் இரண்யாவே பொறுக்கிதான். நான் ஆணையும் கல்யாணம் பண்ணிப்பேன், குழந்தை பெத்துப்பேன், ஆனா பெண்ணையும் வச்சுப்பேன். ஆம், நான் நானாவே உணர்கிறேன், யார் என்ன சொன்னாலும் வானவில் கோஷ்டி. நீயே ஒரு என்ன சொல்றது மனப்பிறழ்வு நோய் கொண்டு உங்களுடைய என்ன சொல்றது ஆபாச இச்சைகள் இல்ல உங்களுடைய இயற்கைக்கு புறம்பான காம உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு சாதகமா பயன்படுத்தி பெண்ணோடு பெண் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கர் போட்டுட்டு திரியிற நீங்க வந்து நீங்க தான் பொறுக்கிகளே தவிர கண்டிப்பா எங்கள் அண்ணன் கிடையாது. ஏன்னா அண்ணன் இயற்கைக்கு மாறாக இயற்கைக்கு ஒவ்வாததையும் பேசிட்டு தெரியல, இயற்கைக்கு முரணாகவோ இயற்கைக்கு மாறாக எந்த பழக்க வழக்கங்களும் அவர் வச்சிட்டும் கிடையாது. அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஈவேராக்குரியது. இந்த ஈவேரா உங்க மனங்கள்ல புகுந்து ஆடு ஆடுன்னு ஆடுறனாலதான் பொம்பளையா பிறந்திருக்க நீ வந்து பொம்பளைக்கு மேலேயே அட்ராக்ட் ஆகுற, இல்லைன்னா வந்து வானவில் கோஷ்டி நாங்க பெண்ணுக்கும் ஓகே ஆணுக்கும் ஓகே அப்படின்னு சொல்ற சந்தி சிரிக்கிற மாதிரி வாழ்ற வாழ்க்கை கொண்டவங்க நீங்க. வந்து இப்போவும் சொல்றேன், நீங்கள் பிறப்பால் திருநங்கைகளோ திரு நம்பிகளோ கிடையாது. நீங்கள் உங்களுடைய காம இச்சைக்கு பயன்படுத்தும் பெண்களையும் பயன்படுத்திக்கிட்டு ஆண்களையும் பயன்படுத்துகின்ற ஒரு காம இச்சைக்கு பேர் போன உணர்வு கொண்ட ஒரு மனுஷ ஜென்மங்கள்னு கிடையாது, ஒரு இழி பிறவிகள் தானே தவிர வேற எதுவும் கிடையாது. அதனால வேணா உங்களுக்கு அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு சைக்காலஜிஸ்டையோ சைக்காட்ரியோ பார்த்து மாத்திரை மருந்து எடுத்துக்கோங்க. இல்ல உள்ள புகுந்து விளையாடுற ஈவேராவை தூக்கி வெளியில வச்சிட்டீங்கன்னா நீங்க பெண்ணாதான் உணர்வீங்க. இல்லைன்னா நீங்க வந்து எதாவும் உணர மாட்டீங்க, எல்லாமாவும் உணர்வீங்க. அப்புறம் உங்களுக்கு அடுத்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்தா மிருகங்களோடையும் நாங்க வானவில் கோஷ்டி எல்லாம் இன்னும் ஒரு கோஷ்டி நீங்க எல்லாரும் சேர்ந்து மிருகங்களோடையும் நாங்க வாழுவோம் அப்படின்னு கூட சொல்லிட்டு வருவீங்க. ஏன்னா உள்ள இருக்க ஈவேரா படுத்துற பாடு அப்படி இருக்கும். அதனால நீங்க வந்து அடுத்து இதுதான் ஆரம்பிக்க போறீங்க. ஏன் எங்களுக்கு உணர்வுகள் இருக்காதா? மிருகங்கள் என்ன மிருகங்கள் தானே, மிருகங்களுக்கு என்று வாய் இருக்கிறதா? அதர்களுக்கு உணர்வுகளை வெளிப்படுத்த தெரியாது தானே, அதனால் நாங்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கு வாழ்க்கை கொடுக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு தத்துவம் சொல்லி மிருகங்களோட கூட நீங்க வாழுவீங்க. அப்படிப்பட்ட ஈன கோஷ்டி இரண்ய எல்லாம் எங்க அண்ணனை வந்து பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அவர் இயற்கைவாதியை தவிர இயற்கைக்கு முரணானவர் கிடையாது அப்படிங்கிறத இதன் மூலம் சொல்லிக்கிறேன். ஒரு கொலையை பண்றதுக்கு காரணமா இருந்துச்சு, அந்த கொலைய பண்றதுக்கு அதாவது செய்யாத ஒரு தப்புக்கு பழிய அனாவசியமா ஒரு 500 ரூபாய் வாய் தகராறுக்கு நான் யாரு, நான் எப்பேற்பட்டவ தெரியுமா, என் பின்னாடி யாரெல்லாம் இருக்க பாரு அப்படின்னு காட்டுறதுக்காக இவனை எப்படியாவது ஒரு 4 பெரம்படி வாங்கி வச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு திமிர்த்தனத்தின் உச்சமாக இருந்த பேராசிரியராம். பேராசிரியர்னு சொல்றதுக்கே வெட்கக்கேடு. ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு இருக்க வேண்டியதே முதலாவது ஒரு என்ன சொல்றதுன்னா எளிமை. சரி, எளிமையை தான் விடுங்க, தன்னடக்கம். தன்னடக்கம் கண்டிப்பா எந்த ஒரு மோசமான ஆட்டிடியூடு நடத்தையில வந்து எப்பவுமே ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு நல்ல ஒரு மனப்போக்கு இருக்கணும், நல்ல ஆதரவா போறது. திமிர்த்தனம் முக்கியமா ஒரு பேராசிரியர்களுக்கு இருக்கவே கூடாத ஒண்ணு. இந்த ஈகோ திமிரெல்லாம் இருந்தா ஒரு பேராசிரியரால 4 பேரோட இணைஞ்சு பணிபுரிய முடியாது. மாணவர்கள் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு மனோதத்துவ இயல்போட வருவாங்க, ஒவ்வொரு மனநிலையில வருவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் சிந்தனைகள் இருக்கும். அத்தனையும் ஒரு வகுப்பறையில குவிஞ்சிருக்கும். அதை கையாளும் திறன் பெற்றவர்கள் அவங்களுடைய எமோஷனல் வேல்யூ இல்லைன்னா எமோஷனல் பேலன்ஸ் அப்படிங்கிறது அப்படி பரிபூரணமா இருந்தால் ஒழிய அவங்க ஒரு ஆசிரியராவோ பேராசிரியராவோ மிளிர முடியாது. அவர்கள் கையில கிடைத்த மாணவர்களை சின்ன பின்னமாக்கிடுவாங்க. இதுதான் இந்த நிக்கிதாங்கிற பெண்மணியோட சம்பவங்கள்ல வந்து நாம கண்கூடா பாக்குற விஷயம். இந்த நிக்கிதாங்கிற ஒரு பெண்மணி தனக்கு இருந்த IAS influence, தனக்கு இருந்த திமுக இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் பயன்படுத்தி எவ்வளவு மோசமான பண மோசடி பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம கடந்த காணொலிகள்ல பார்த்தோம். எப்படின்னா இதே 2011 திமுக துணை முதலமைச்சரோட பிஏவை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கைடு, அதாவது தன்னுடைய டாக்டரேட் பட்டத்துக்கு உதவிய பேராசிரியருக்கே பேராசிரியர் வேலை வாங்கி தரதாவும், அவருடைய பையனுக்கு விஏவா வேலை வாங்கி தரதாவும், ஆமா அந்த பொம்பளையோட அப்பனுக்கு வேலையை அப்படியே வாங்கி கொடுத்துருவாப்புல, ஷிஃப்ட் பண்ணிடுவாப்புல அப்படின்னு சொல்லி ஒரு 16-18 லட்சம் பண மோசடி பண்ணியிருக்காங்க. அன்னைக்கும் இந்த திமுக அரசு, அன்னைக்கு துணை முதலமைச்சர் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான், அன்றைக்கும் இந்த பண மோசடி வழக்கு திருமங்கலத்துல வழக்கு பதிச்சிருக்கு. ஆனா இந்த நிக்கிதா கைது செய்யப்படல, இந்த நிக்கிதாக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்படவில்லை. திராவிட மாடல் அரசு, அதாவது இப்போதைய மாடல் அரசோட அப்ப ஆண்ட டைம்ல நடந்தது இது. இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போதைய செய்தி என்னன்னா, எழும்பூர் காவல் நிலையத்துல ஒருத்தர் போய் நானும் இந்த நிக்கிதாவால பாதிக்க ஏற்கனவே திருமுருகன் அப்படி திருமாறன் அப்படிங்கிற ஒரு அரசியல் பிரமுகர் வந்து கல்யாண மோசடியில பாதிக்கப்பட்டிருக்காரு. தாலி கட்டி மத்தியானமே நான் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகி 10 லட்சம் வாங்கி டைவர்ஸ் கொடுத்த ஒரு பணம், இந்த மன மோசடி இருக்கு. பண மோசடியில இப்ப திரும்பியும் இதே 2011 எனக்கு வந்து வேலை வாங்கி தரதா சொல்லி, அரசு வேலை வாங்கி தரதா சொல்லி கிட்டத்தட்ட 38 லட்சத்துக்கிட்ட என்கிட்ட வந்து அப்பா, அப்போ யாரெல்லாம் நிக்கிதா, நிக்கிதாவோட விஏஓ அப்பா, அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்க அம்மா, உடன் பிறந்த சகோதரர் யாரோ, மொத்த குடும்பமும் உட்கார்ந்து பணத்தை எண்றதுக்கு பணம் எண்ணும் எந்திரத்தை வச்சு எண்ணி வாங்கியிருக்காங்க. அத்தனை லட்சங்களையும் வாங்கிட்டு வேலை வாங்கி கொடுக்கல. இப்போ வந்து அப்போ வந்து அது வந்து அவங்க பெரிய அரசியல் பின்புலத்துல இருந்தனால பெரிய பெரிய ஐஏஎஸ்களோட கைப்பாவையா கை பொம்மையா இந்த சகலகலா லேடி பில்லி இருந்ததுனால எங்களால ஒண்ணும் பண்ண முடியல. இப்போ எல்லாரும் புகார் கொடுக்கறத வச்சு நானும் தைரியமா புகார் கொடுக்குறேன், எனக்கும் நீதி வாங்கித்தாங்க அப்படின்ட்டு போய் புகார் கொடுத்திருக்காரு. ஆனா இந்த பொம்பளை ஊர் உலகம் எல்லாம் சுத்துது, ஊர் உலகத்துல போய் பேட்டி கொடுக்குது, உட்கார்ந்து சேர்ல வக்கனையா பேட்டி கொடுக்குது, ஆடியோ ரிலீஸ் பண்ணுது, என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த வழக்குக்கு பண மோசடிக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டதுக்கு எந்த கைது நடவடிக்கையும் இல்லை. இந்த அஜித்குமார்ங்கிற ஒரு எளிய மகனை அடிச்சே கொன்னதுக்கு நம்முடைய பொய் புகார் தான் காரணம். இந்த பெண்ணு தன்னுடைய வன்மத்தை, நான் யாரு தெரியுமா, இது ஒருவேளை அந்த நம்ம நீலாம்பரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த படையப்பா படத்துல ரஜினிக்கு முன்னாடி ஒரு காட்டு காட்டுமே பொம்பளை, அந்த ரம்யா கிருஷ்ணன் வேடத்தை இதுக்கு அப்படியே பொருத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த நீலாம்பரி தான் யாருன்னு காட்டுறதுக்காக எடுத்த இந்த பையனை 4 தட்டு தட்டி வைக்கணும், எப்படியாவது நான் என் இன்ஃப்ளூயன்ஸை காட்டணும்னு செஞ்ச ஒரு வேலையில ஒரு உயிரே பறிச்சிருக்கு. கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாம ஊரை சுத்திட்டு இருக்கு. இன்னும் கைது செய்யப்படல. நான் காவல்துறைக்கு கேட்கிறேன், இப்ப நீதிமன்றத்துல இது வழக்கு போயிருக்கு, நீதிமன்றம் அதோட பாதையில சரியா போகுது. ஏன்னா வழக்குங்கிறது போலீஸ் அடிச்சே கொன்னாங்களா இல்லையா, இது வந்து கஸ்டோடியல் டெத்து தானா அப்படிங்கிறது தான் வழக்குங்கிறதுனால நீதிமன்றம் அதை தான் பார்க்கும். இப்ப கூட சமீபத்துல எங்கேயோ கேட்டேன், நீதிபதிகளுக்கு யாரையும் கைது செய்யறதுக்கு ஆணையிடுறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்த தரவுகளை ஆதாரங்களை பார்த்து தீர்ப்பு வழங்கதான் அதிகாரம் இருக்கே ஒழிய இன்னார கைது செய்யுங்கன்னு நேரடி உத்தரவு போடுறதுக்கு அதிகாரம் இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னதா, அதாவது ஒரு காவல்துறை வழக்குலதான் நான் கேள்விப்பட்டேன். அதனால ஒருவேளை நீதிமன்றத்துக்கு நிக்கிதா ஒரு A1 குற்றவாளின்னு தெரிஞ்சாலும் ஆணையிட முடியாத இடத்துல இருக்கனால அவங்க வந்து அவங்க கிட்ட வழக்கு என்னவா வந்திருக்கோ, பிரேயர் என்னவா கேட்டிருக்காங்களோ அதுக்கான பாத்துல அவங்க போகலாம். அதுக்காக தான் ஜான் சுந்தர் அப்படிங்கிற ஒரு நீதிபதியை கூட விசாரணை அதிகாரியா நியமிச்சு அதோட விசாரணை போயிட்டு இருக்கு, ஏகதேசம் முடிச்சுட்டாருன்னு கேள்விப்படுறோம். ஆனா காவல்துறையோட வேலை என்ன? அந்த திருப்புவனம் காவல் நிலையத்துல உள்ள எஸ்ஐ இல்லைன்னா இன்ஸ்பெக்டர், இந்த ஆய்வாளர்களுக்கு வேலை என்ன? இந்த விசாரணைன்னு இப்போ ஒண்ணு புகாரா வழக்கா மாறி இருக்கு இல்லையா? அப்ப இந்த வழக்குல யார் யார் சம்பந்தப்பட்டவங்கன்னு அவங்க நடவடிக்கை எடுத்துதானே ஆகணும். ஏன் இந்த A1 குற்றவாளி நிக்கிதாவை இன்னும் கைது செய்ய முடியல? எல்லாம் அவன் செயல், எல்லாம் திராவிட மாடலோட செயல்தான். ஏன்னா அந்த திராவிட மாடல் பரோட்டா வீச்சு எல்லாமே சேர்ந்து இது ஒரு தீவிர பாஜக ஆதரவாளர், அண்ணாமலையோட நெருக்கமா நின்று போட்டோ எடுக்கிறாருன்னு இன்னொரு பொம்பளையோட மார்பிங் பண்ணி எல்லாம் போட்டுச்சு. அந்த பெண்மணி உண்மையிலே பாஜக ஆதரவாளரா இருந்துட்டு போட்டோம். ஆனா இன்னைக்கு யாரோட பாதுகாப்புல ஒளிஞ்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு? யாரோட பின்னாடி போய் அது குத்த வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கு? திமுக அரசோட பின்னாடி போய் குத்த வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கு. 2011 பண்ண அத்தனை பண மோசடியும் திமுக ஆட்சியில தான் நடந்திருக்கு. இப்பவும் இந்த மோசடி 500 ரூபாய் வாங்கிட்டே பாவி, என்கிட்ட இருந்தா நீ வாங்கின, உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு டெல்லியில உள்ள ஐஏஎஸ் அதிகாரியில இருந்து இங்க உள்ள தலைமை செயலர் ஐஏஎஸ் அதிகாரி வரைக்கும் இன்ஃபுளுன்ஸ் காட்ட தெரிஞ்ச இந்த பெண்மணி எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி காரியா இருந்தா இன்னைக்கு திமுக அரசு இவங்களை காப்பாத்துது. ஏன் அவங்க பாஜக ஆதரவாளரா இருந்தா பாஜக தான் திமுகவோட பரம எதிரியாச்சே. பாஜகவை வந்து நான் கிழிச்ச கோடு தாண்டி உள்ள வரவிட மாட்டோம், அப்படியே ஆந்திர எல்லையில நின்னு பாஜகவை தடுத்துருவோம், கர்நாடகா எல்லையில நின்னு நாங்க பாஜகவை தடுத்துருவோம், எல்லாம் தாண்டி அவங்க வர முடியாது தெரியுமா அப்படின்ட்டு சொல்ற பாஜகவை கண்டாலே உங்களுக்கு தான் ஆகாதே, பாஜக தான் உங்களுக்கு எதிரியாச்சே, அப்புறம் எதுக்கு வந்து பாஜகவை ஆதரிக்கும் இந்த குற்றவாளியை நீங்க கைது பண்ணாம இருக்கீங்க? அவங்க பாஜக ஆதரவாளரா இருந்தாலும் அவங்க உங்க ஆளுதான். அந்த பொம்பளை உங்களுடைய கைப்பாவை. இன்னும் பரவலா என்ன பேசப்படுது, அத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் புரோக்கர் வேலை பாக்குறது தான் இந்த பெண்ணு. இன்னும் ஒரு ஊடகத்துல கல்லூரி மாணவிகளை சப்ளை செய்ய கூட செஞ்சிருக்கலாம் இந்த லேடி அப்படிங்கிற அளவுக்கு பேசப்படுது. அதுவும் இல்லாம பரவலா பேசப்படுது. பண மோசடி நிறைய பண்ணனால என்ன பேசப்படுதுன்னா, இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த லஞ்சம் வாங்கி, அதாவது சம்பளம் லட்சத்துல வாங்கினாலும் மனசே ஆறாத கிம்பளம் வாங்கி லஞ்சம் வாங்குற ஐஏஎஸ்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருக்கும் புரோக்கர் வேலை பாக்குறதுக்கு இப்படி அங்கொன்னும் இங்கொன்னுமா, அதான் முன்னாடி நிறைய காணொலியில பாத்திருப்பீங்க, போலீஸ் வேடம் போட்டு வந்த ஜெயலட்சுமின்னு ஒரு பெண்ணு, இப்படி நிறைய பேர் வந்து போலீஸ் எனக்கு தெரியும், நான் போலீஸ் துறையில இருக்கேன், எனக்கு காவல்துறை தெரியும், அவங்களே தெரியும்ட்டு வந்து இந்த பண மோசடிகள்ல ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு ஒருத்தர் ரெண்டு பேரை தெரிஞ்சிருக்கும். என்ன விஷயம்னா, இந்த வேலை வாங்கி தரதா சொல்லி பணம் வாங்குறத எந்த ஐஏஎஸ் அதிகாரியும் கிரவுண்ட் லெவல்ல இறங்கி நின்று அதை செய்ய முடியாது. நேரடியா யார்கிட்டையும் இந்த டீலிங் பேச முடியாது. அதுக்கு இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி புரோக்கர் வேலை பார்த்து பணம் வாங்கி கொடுத்து வேலை வாங்கி தரதா சொல்லி பணம் கொடுத்து அதுல ஷேரு கமிஷன் வாங்கி சொகபோகமா வாழ்ற ஒரு தில்லாலங்கடி பொம்பளை தான் இந்த நிக்கிதா அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வருது. ஏன் இப்ப கைது செய்யல? பாஜக ஆதரவாளர், ஆனாலும் நாங்க திமுக கைது செய்ய மாட்டோம், இது வந்து பெரிய பண மோசடியில இருக்கு, கைது செய்ய மாட்டோம், 4-5 திருமண மோசடியில இருக்கு, கைது செய்ய மாட்டோம். இப்போ ஒரு எளிய மகனின் உயிரே பறிச்சிருக்க ஆணவத்தினால அடங்காப்பிடாரி, அப்பவும் நாங்க கைது செய்ய மாட்டோம் அப்படின்னு நிக்குதுன்னா, இவங்க பாஜக ஆதரவாளர் இல்ல, திமுகவின் புரோக்கர் பொம்பளை இந்த பொம்பளை. திமுக அரசின் திமுக ஆட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பெரிய பெரிய துறைகளுக்கும் புரோக்கர் வேலை பார்த்து லஞ்சம் வாங்கி கொடுத்து கோடிகள்ல புரள்ற ஒரு பெண்மணி. அதனாலதான் நீங்க இன்னும் கைது செய்ய மாட்டேங்கிறீங்க. ஏன்னா கைது செஞ்சா பயத்துல, உண்மையில, கேட்கிற கேள்வியில, இல்ல தான் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக யார் யாருக்கு எதுக்காக பணம் வாங்கி கொடுத்தேன், எந்த வேலைக்கு விஏ வேலைக்கு பணம் வாங்கிட்டு அதோட கமிஷன் எந்த ஐஏஎஸ்க்கு கொடுத்தேன், எந்த ஐஏஎஸ்க்கெல்லாம் நான் புரோக்கர் வேலை பார்த்தேன்னு சொல்ல வேண்டியது வந்துடும். அப்ப ஐஏஎஸோட வேலை எந்தெந்த ஐஏஎஸ்கள் அப்படிங்கிறது சந்தி சிரிச்சு போயிடும். இனி இந்த ஐஏஎஸோட இணக்கமா இருக்கக்கூடிய முதலமைச்சரோ அமைச்சரோ இல்ல எம்எல்ஏக்களோ அவங்களுடைய சங்கதியும் சந்தி சிரிச்சிரும். அதுக்காக தான் நீங்க வந்து இந்த தில்லாலங்கடி பொம்பளைய ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. எப்படியோ நீங்க வந்து உங்களுடைய லஞ்சம் வாங்கும் பிஏக்கள்ல ஒருத்தி தான் இந்த நிக்கிதா அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. அதனால கண்டிப்பா இந்த திமுக அரசு, இந்த ஊழல் திமுக, லஞ்சம் வாங்கி அதையே வேலையா வச்சிட்டு இருக்க இந்த திமுக அரசோ இல்ல பாஜகவோ, ஏன்னா பாஜகவோட ஆதரவாளர் தானே, அதனால இந்த பாஜக ஒன்றிய அரசோ தன்னுடைய செயலாளர்களை விசாரிக்கவும் செய்யாது. இந்த செயலாளர்களுக்கு புரோக்கரா வேலை பார்க்கக்கூடிய இந்த புரோக்கர் தில்லாலங்கடி பொம்பளையும் கண்டிப்பா கைது செய்யாது. இது வந்து தப்பிச்சுதான் போகும், தப்பு வைக்கப்படும் அப்படிங்கிறத நமக்கு நல்லாவே தெரியுது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது, சட்டம் எங்க வரைக்கும் பாயுது, பணம் பாதாளம் வரைக்கும் எப்படி பாயுதுன்னு நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி ஒரு தில்லாலங்கடி பொம்பளை இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டுல தான் ரிதன்யா அப்படிங்கிற ஒரு பெண் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட ஒரு ஒரு என்ன சொல்றது கொடுமையான சம்பவத்தையும் நம்ம பேச வேண்டியது இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஊர் மக்களை ஏமாத்துற ஒரு தில்லாலங்கடி பொம்பளை, அரசுகளை கைக்குள்ள போட்டுட்டு அரசுகளுக்கு புரோக்கர் வேலை பாக்குற ஒரு பொம்பளை. இங்க நல்ல பணக்கார வீட்டுல பிறந்து பணக்கார தோமா வளர்ந்து சொகுசாவே வளர்ந்து நல்லபடியா படிச்சு ஒரு பட்டர்ஃபிளை மாதிரி வண்ணத்து பூச்சி மாதிரி பறந்து தெரிஞ்ச ஒரு பெண், அவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தும் தன்னுடைய திருமண வாழ்க்கையில் நடந்த கொடுமைகளை தாண்டி வெளியில வர தெரியாம அதை தாண்டி எதிர்த்து வந்து தனியா நின்று போராடி தனக்கென்று ஒரு என்ன சொல்றது தனக்கான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள தெரியாம ஒரு கோழையை போல தன் உயிரை மாய்த்து கொண்ட ஒரு சோக சம்பவத்தையும் பார்க்க முடியுது. இந்த ரித்தன்யா சம்பவம் வந்து இதே அஜித்குமார் வழக்கு அந்த சம்பவம் நடந்த டைம்ல தான் இதுவும் நடந்தது. நான் அதை பத்தி பேச முடியல, ஏன்னா எனக்கு மண்டை தலை முழுக்கவே அஜித்குமாரோட அந்த காணொளி வந்தது, அடிக்கிறது வந்தது, அதை பத்திய தாக்கமே ரொம்ப இருந்தனால எனக்கு இது வந்து இதுவும் கஷ்டமா இருந்தாலுமே அதை விட இந்த அடிச்சே கொன்ன சம்பவம் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால நான் அதுலயே மும்முரமா நிறைய அதுல காணொலிகளை போடுறதும் அதை செலவிடுறதுலையும் கொஞ்சம் நேரம் போயிடுச்சு. இதை பேச முடியல, ஆனா பேசியே ஆகணுங்கிற கட்டாயம். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க திருமணம் பண்ணும்போது அது பிடிச்சிருக்கா இல்லையா, முழு உடன்பாடு இருக்குதா அப்படிங்கறதை நீங்க பார்க்கணும். ஏன்னா குடும்பமானம், குடும்பத்துக்கு உண்டான கௌரவம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல மாட்டி இந்த பெண் அம்மா அப்பா வீட்டுக்கும் போய் பிழைக்க முடியாது. நாம அம்மா அப்பா வீட்டுல இருந்தும் தப்பிச்சு நாம ஒரு சொந்த காலில் நின்று பிழைக்க முடியாது. இவங்க திருப்பி திருப்பி இந்த மாப்பிள்ளையோட தான் போய் வாழு, இந்த ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும் குடும்பமானம் போயிரும், இவ்வளவு கோடி செலவழிச்சோமே, இவ்வளவு கோடி கோடியா செலவழிச்சு கொடுத்து எல்லாம் வீணா போச்சேன்னு ஒருவேளை சொல்லியிருப்பாங்க, சொல்லுவாங்க. தாக்கு பிடிக்க முடியாது, நமக்கு எங்க போனாலும் உட்கார முடியாது, இங்க தொல்லைன்னு அம்மா வீட்லயும் போய் உட்கார முடியாது அப்படின்னு நினைச்சுதான் வழி இல்லாம இந்த முடிவை எடுத்திருக்கோங்கிறது நான் அந்த சம்பவங்களை கேள்விப்பட்டதை வச்சு எனக்கு நான் உணர்ந்த விஷயம் அது. அதே மாதிரி அந்த கொடுமைகளை விவரிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த புதுமண பெண்ணை வந்து எல்லாருக்குமே தெரியும், திருமணங்கிறது ஒரு ஒழுங்கா வாழ்ந்துட்டு வந்த பெண்ணுக்கு அது வந்து முதல் திருமண உறவு அப்படிங்கிறது ஒரு கசப்பான விஷயமா தான் இருக்கும். அந்த உடல்நிலை தாக்கு பிடிக்காது, மனநிலை தாக்கு பிடிக்காது, எல்லாமே வந்து சரியாகிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு மாசம் பிடிக்கும் அப்படிங்கிறது இயல்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது இந்த பெண்ணுக்கு கொஞ்சம் அதிகமாவே நடந்திருக்கு அப்படின்னு அதோட இதை பத்தி பேசுறவங்க சொல்ற விஷயங்களை வச்சு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. ஒரு கொடுமை, பாலியல் கொடுமையே நடந்திருக்கு. அதாவது கணவன் மனைவி உறவுங்கிறது கணவன் மனைவி உறவா போகாம அதையும் தாண்டி ரேப்பிங், கற்பழிப்பு, இல்ல பிடிக்காததை செஞ்சு கொடுமைப்படுத்துற அளவுக்கு உடல் வலி வேதனையில சாக அடிக்கப்படுற அளவுக்கு ஒரு சைக்கோத்தனமான உடல் ரீதியான தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறது நல்லா புரியுது. உண்மையிலே இதுகெல்லாம் மனுஷ பிறவிகளா இல்ல இந்த அரசியல் பிரமுகர்களான, ஏன்னா அந்த பையனோட அப்பா காங்கிரஸ் புள்ளின்னு சொல்லப்படுது. இந்த அரசியல் பிரமுகர்கள்னாலே நீங்க எல்லாம் இப்படிதான் கொஞ்சம் சைக்கோத்தனமா இருப்பீங்களா? நாலு படங்களை பார்த்தோம், இல்ல அந்த ப்ளூ பிலிம்கள்ல காட்டுறதை பார்த்தோம், இல்ல எங்கேயோ கேள்விப்படுறத பார்த்தோம், எல்லாத்தையுமே கல்யாணம் பண்ணி வந்த பொண்ணுகிட்ட அவளுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு யோசிக்காமலே நீங்க வந்து இஷ்டத்துக்கு ஒரு கையில பொம்மை கிடைச்சது மாதிரி, இல்ல குரங்கு கையில பூமாலை கிடைச்ச மாதிரி பிச்சு எறிஞ்சிருவீங்களா? அது கூட அந்த பெண்கள் வாழதானே வந்தோம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமா திருத்திடலாம், கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க வச்சிடலாம், கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் ஆளா கொண்டு வரலாம்னு அந்த பொண்ணு நினைச்சிருக்கோம் போல. ஆனா முடியல. ஏன்னா உள்ள உறங்கிட்டு இருந்தது ஒரு பெரிய மிருகம், அதுவும் காங்கிரஸ் அரசியல் மிருகம் உள்ள உறங்கிட்டு இருந்திருக்கு. அந்த கொடுமைகளை மாமியார்ட்ட சொல்லி அவங்களும் கேட்கல, அவங்களும் அந்த கொடுமைகளை ரசிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசுறாங்க. இப்படி மாமனாரும் அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்ததா பேசப்படுது. இப்படியாக ஒரு அருமையான உயிர் வந்து தற்கொலை பண்ணி தன்னுடைய உயிரை நீத்திருக்கு. உண்மையிலே இப்பவும் பாருங்களேன், இந்த திமுக அரசு இந்த காங்கிரஸ் பிரமுகர் அப்படிங்கறதுனாலயே இந்த குடும்பத்தையும் தப்ப விட்டுருக்கு. ஒரு காணொலியில பாக்குறேங்க, அந்த மாமியார், ஏன்னா இதுல மாமியார் கொடுமையும் இருக்குது, மாமியார் இந்த பாலியல் வன்கொடுமைகளை ரசிச்சிருக்காங்க, அதை பத்தி கண்டுக்கல, அவங்களும் வந்து அதான் என்ன சொல்றது அப்படிதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு உடந்தையா துணையா இருந்திருக்காங்கன்னு பேசப்படுது. அதோட வரதட்சணை கொடுமை ஏதோ கொடுக்கணும் வேண்டியது இருந்திருக்கு, அதை கேட்டு துன்புறுத்துற மாதிரியும் இருந்திருக்கு. அப்போ அவங்க வந்து குற்றவாளி தான் கண்டிப்பா. அப்ப அதுக்கு அவங்கள கைது செய்யற மாதிரி என்ன அந்த காவல்துறை மூளை எல்லாம் இவ்வளவு நாளும் திமுக பாஜக அதிமுக தான் மூளையை காலில் வச்சுட்டு நடக்குதுன்னு பார்த்தா அதோட சேர்ந்த இந்த ஏவல் துறைகளும் இப்ப மூளையை காலில் வச்சுட்டு தான் நடக்குது. எவ்வளவு புத்திசாலித்தனமா இந்த அம்மா மாதிரியே அருமையா ஒரு பெண்ணை ரெடி பண்ணி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடக்க வச்சு டக்குன்னு இந்த அம்மாவை இப்படி ரெண்டு போலீஸ் மறைச்ச மாதிரி நிக்க, இந்த அம்மா திருப்பி இந்த பக்கம் போயிருது, இந்த அம்மா மாதிரியே போலி ஒரு பொம்பளைய ஜீப்ல ஏத்தி இவங்க விசாரணைக்கோ இல்ல வழக்கு சம்பந்தமா ஆஜர்படுத்தவோ கூட்டிட்டு போறாங்களா? இவங்க என்ன நினைப்புல கூட்டிட்டு போறாங்க? அப்ப இந்த அம்மாவோட மூஞ்சி நீதிபதிக்கு தெரியாது. நீதிபதி வந்து மூளையை வந்து வீட்டுல கழட்டி வச்சுட்டு வருவாரு, அவருக்கு கண்ணு தெரியாது இந்த வழக்குல. அப்ப என்ன சொல்ல வர்றாங்க இந்த காவல்துறை? நம்ம யாரை கொண்டு நிப்பாட்டி குற்றவாளினாலும், யாரை கொண்டு போய் குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டினாலும் நீதிபதிக்கு வந்து அடையாளம் தெரியாது. இந்த வழக்குக்கு உரியவரா, பாதிக்கப்பட்டவர் இவர்தானா, பாதிப்பை கொடுத்தவர் இவர்தானா, கொலை பண்ணவன் இவன் தானா, கற்பழிச்சவன் இவன் தானா அப்படின்னு நீதிபதிக்கு தெரியாதுன்னு சொல்ல வராங்களா? கனம் கோட்டார் அவர்களே, உங்கள் கவனத்துக்கு வைக்கிறோம். உங்களை முட்டாள்னு சொல்ல வராங்க, நீங்க எதையும் கண்டுக்க மாட்டீங்கன்னு சொல்ல வராங்க. இந்த நிகழ்வு அதுதான் காட்டுது. ஒரு குற்றவாளியை மறைச்சிட்டு குற்றவாளி மாதிரியே ஒருத்தரை ஏத்தி உங்க முன்னாடி வந்து நிக்க போறாங்கன்னா அப்ப உங்களுக்கு யாருன்னு தெரியாது. நீங்க கண்ணை மூடிக்கிட்டு தீர்ப்பை வாசிடுவீங்க, நீங்க கண்ணை மூடிக்கிட்டு நீதியை வழங்கிருவீங்க, நீதிங்கிற பேர்ல தீர்ப்பை கொடுத்துருவீங்க. யார வேணாலும் கொண்டு போய் நிப்பாட்டி என்ன வழக்க வேணாலும் மூடி மறைக்கலாம்னு சொல்ல வராங்க. கனம் கோட்டார் அவர்கள், எங்க வீடியோ காணொலி சென்றடையுமான்னு தெரியாது, இருந்தாலும் நம்ம ஆற்றாமையில இதை சொல்லி வைக்கிறோம்.